ஓ அம்மா, ரொம்ப காலிருந்து எல்லா வேலையும் செய்ய முடியுமா? ஆ, ஒரு வீட்டு வேலை செய்யலான்னெல்லாம் இல்லை, வந்திருக்கிறாங்களே வந்து ஒரு வேலை செய்யலான்னெல்லாம் இல்லை எங்கள் மாமியாவுக்கு. ஆ, காலையில் எந்திரிச்சோன்னே சோறு ஆக்கணும், குழம்பு வைக்கணும், பாத்திரம் பாத்திரத்தை இப்போ தான் காணும். பாத்திரம் டீ குடிச்ச பாத்திரமெல்லாம் உள்ளே கிடக்குது. யார் விளக்குறது இதெல்லாம்? ஸோ நானும் இப்படியே வந்தேன், ஏதோ குழம்புக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் உங்களை பார்க்க வந்தேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் வீ- வீட்டு வேலை ஒன்றும் செய்யறதில்ல. வந்தாங்க, படுத்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க. இன்னும் எந்திரிக்கவும் இல்லை. என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரில. சமைக்கல, குழம்பு செய்யல, பாத்திரம் கழுவல, எந்த வேலையாவது எங்கள் மாமியார் செய்கிறாங்களா? எங்கே போகிறதுனே எனக்கு தெரில. காய் ஒரு காய் தான் இருக்குது. இன்னொரு காய் இருந்துச்சுன்னா கூட ஒரு குழம்பு வைக்கலாம். இங்கே ஒருத்தங்க இருக்காங்க, ரெண்டே ரெண்டு தான் இருக்கிறாங்க. இது பத்தாதே, எனக்கே கரெக்டாகிக்கும். அப்புறம் அவங்களுக்கு என்னன்னு நம்ம செஞ்சு தட்டும். ரெண்டு காய் இருக்குது, ரெண்டு காய் சுடுதண்ணியில் போட்டோம்னா அதுவே சுருங்கிடும். அப்புறம் அது எனக்கு ப எனக்கே போதும். ஸோ கடவுளே, என்ன சொல்லி அதுக்காவது என்ன பண்ணுறாங்கன்னா போய் ஃபஸ்ட்டு பார்ப்பா. அதை வேறு ஆட்டி ஸோ ஒன்றும் இல்லை. ஆண்டி, ஆண்டி,
ஏண்டி
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ வாய்ப்பாடு எழுதிட்டு இருக்கிறேன்.
எந்திரிக்காட்டி ஒரு சமையல் பண்ணலாம், ஒரு பாத்திரம் விளக்கலாம்னு கூட இல்லையா?
நான் பாத்திரம் விளக்கணுமா?
அப்புறம் என்னங்க ஆண்டி, ஒரு மருமக வீட்டு வந்திருக்கீங்க, ஒரு வேலை வச்சு செய்யணும் இல்லைங்க ஆண்டி. வாங்க எந்திரிச்சு வாங்க, பாத்திரம் அள்ளி போடுறேன்.
ஓ விளக்கு மாதிரி பிஞ்சு பேர் பார்த்துக்கம்மா. வா வீட்டுக்கு வந்து நான் சோறாக்கி வைக்கணுமா உனக்கு?
சரி, வேற என்னதான் செய்யலாம்னு இருக்கிறீங்க நீங்க?
நீ ஒன்றும் செய்ய வேணாம், நான் கடையில் வாங்கி தின்னுக்கிறேன் போ.
ஆ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம்
அப்புறம் அரிசியெல்லாம் சும்மா போறதுங்களா?
அது நீ ஆக்கி தின்னு. வா வா.
ஆஹ் வேண்டாம். ஏ- ஏன் வீட்டுல அரிசி இருக்கும்போது நீங்க கடையில் வாங்கி சாப்பிடுறீங்க?
ஐயோ வேணாம், நான் உனக்கு ஆக்கி போடணுமாக்கோ. எந்த ஊரில் அநியாயத்தை பார்த்துருக்க ஒரு மாமியா வந்து உனக்கு மாமா ஆக்கி போடுவாங்களா?
நீங்க எந்திரிங்க ஃபர்ஸ்ட்.
நானே எந்திரிக்க முடியாது போடி.
வாங்க ஆண்டி, எங்க அந்த ரெண்டு தம்பிங்க பாக்குறேன் நானுங்க.
யாரு
ரெண்டு பேர் இருக்கிறானுங்க, என் கூட பிறந்தேன்.
உனக்கு தம்பி வேற ரெண்டு பேர் இருக்கானுங்களாக்கோ.
ஆ, எங்க சித்தி வீட்டு பசங்க.
அப்புறம் கூட பிறந்தானே?
அது கூட அப்- நம்ம சித்தி வீட்டு பசங்கன்னா இப்ப கூட பிறந்த மாதிரி, கூட பிறந்த மாதிரி.
ஏ எந்திரி எந்திரிச்சு. ஆ சொல்லு. அப்படியே வந்து உக்காந்துக்கிற பாரு சைஸா.
டேய் உட்கார்ந்துக்க என்ன இப்போ? அதாவதுங்க ஆண்டி, எங்களுக்கு வந்து சித்தி வீட்டு பசங்க ரெண்டு பேரு.
கேரகம் முடிச்சவன். ஆ
அவனை ஒருத்தனை வாத்து வாத்து வாத்துன்னு சொல்லி அவன் வாத்தாவே ஆகி போயிட்டான்.
பேரே வாத்தா?
வாத்துல ஆண்டி, அவனை அப்படி பட்டம் காட்டினாங்க. இந்த ஊ- இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இப்ப ஏன்டா டேய் என்னடா வாத்து என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அப்படி நடக்கிறது.
பட்ட பட்ட பேரா? இல்ல
ஆமா, நடக்கிறதே அப்படி நடப்பான் இப்படி.
வாத்து மாதிரி நடப்பாங்களா?
வாத்து மாதிரிதான் நடப்பா, அது வாத்துன்னே பேர் வச்சுட்டாங்க. அது மாதிரியே ஆகி போயிட்டான்.
நல்ல வேலை வேற மாதிரி நடந்தா இப்ப வேற மாதிரி வச்சிருப்பாங்க.
இன்னொருத்தர் எங்க ஊர்ல வந்து ஆஹ் பெருசா இருந்தா அது என்ன சொல்லுவாங்க அவங்க?
பெருசுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆஹ் பெருசுன்னு சொல்ல மாட்டாங்க, ஆஹ் என்னமோ சொன்னாங்க. அவன் அவன் கோழின்னாங்க, அவங்களையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
யார் போனதே?
போன் போன்னு தான்.
வாங்க, எங்க தம்பிங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, வாங்க உங்களை பார்க்கணும்னு இருந்தாங்க. எனக்கு பாக்கி தாண்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க.
அவனுங்க இங்க கூட்டிட்டு வா.
ஆ இங்க எப்படி வருவானுங்க?
ஆ
அவங்க வெளியே வாங்க ஆண்டி, இப்படி வீட்டுக்குள்ள இப்படி அலைஞ்ச மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
என்னடி ஒரு பக்கம் வந்த இடத்துல கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிற கிறகம் பிடிச்சவளே. உன் வீட்டுக்கு வந்தது தப்புமா.
ஆ, இது எ- எங்க தம்பிங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு.
சோறா?
ஆமா, அவங்க ரெண்டு பேருக்கே கரெக்டா போயிடும்.
இந்த மாதிரியே
ஆ
இது என்ன சொல்லு?
கொத்தமல்லி
இது எதுக்கு தண்ணியில வச்சிருக்காங்க சொல்லு?
அது வளரட்டும், இன்னும் கொஞ்சம் வளரணும் இல்லைங்காட்டி.
வளர்ந்தா உன்ன மாதிரி தின்னு போட்டு அழைச்சிட்டு போலாம்னு.
வா.
அதுக்கு இல்ல, இப்படி பச்சையாவே இருக்கும்.
ஆ
போய் கொத் ஆமா கொத்தமல்லி தழை இப்படி வாங்கிட்டு வந்து கிட்ட வா.
ஆ ஆ
கொத்தமல்லி தழை இப்படி கடையில வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல தண்ணியில ஊற்றி வச்சோம்னா இப்படி ஃப்ரெஷ்ஷாக இப்போ செடியில இப்படி பிடுங்கின மாதிரி இருக்குதா, இந்த மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ ஆ
இதை கொண்டு வந்து நீ ஃப்ரிட்ஜில் வச்சினாலோ அல்ல கவர் போட்டு வச்சினாலோ அந்த வாட்டம் கொடுத்துரும்.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு இந்த தண்ணிக்குள்ளே வச்சு, இது மட்டும் இல்லை கருவேப்பிலையை கூட வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வச்சோம்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பாரு.
ஆ ம்
இது வச்சு எப்போ எத்தனை நாளாவது உங்கள் அம்மாவை கேட்டு பாரு, சொல்லுவாங்க.
ஆ ஆ
சரியா? நான் நேற்று கேட்டேன் அவங்கக்கிட்ட எப்போ வச்சுங்க இது அப்படின்ட்டு.
ஆ
நாலு நாள் ஆச்சாம்மா. இன்னும் எவ்வளோ? அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாளாக அது வாட்டம் கொடுக்காம இருக்குதுன்னா என்ன காரணம்? அந்த தண்ணி
எங்க எங்க அம்மாவே பாருங்க, இ- இதுல போட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு சட்னி ஆக்க வேண்டாத.
ஆக்குவாங்க. ஒன்ன மாதிரி இருந்தால் ஆக்கியிருப்பாங்க.
ம்.
வர சொல்லுவாங்க.
நம்ம தான் ஆண்டி அவங்கள பார்க்க போகணும், அவங்கள பார்க்க நம்ம பார்க்க கூடாது.
ஏண்டி ஊர்ல இருந்து நான் வந்திருக்குது, ஏன்
ஏங்க ஆண்டி அப்புறம் அவங்களுக்கு தொக்காயிராதா?
நான் வந்து அவங்க வழினா பார்த்தா எனக்கு தொக்காவாதா? கூட்டிட்டு வா,
அவங்க இங்க வருவாங்க, வாங்க ஆண்டி.
கூட்டிட்டு வாடியே.
கூட்டம் வர மாட்டாங்க, வாங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க,
வருவா. இது
இப்படி வாங்க,
என்னடி பாடம் மாத்தி சுத்துறாப்புல சுத்தி வர?
வாங்க ஆண்டி. சுத்து வாங்க ஆண்டி, அப்புறம் கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டாமா? சும்மா போய் டக்குன்னு பாக்குறதுக்கெல்லாம் இல்லைங்க ஆண்டி. எங்க தம்பியெல்லாம் பார்க்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், கொஞ்சம் கஷ்டப்படணும் அதெல்லாம்.
அப்படி நான் வரணும் அந்த ராசாங்களை நான் பார்க்கணும்.
அப்படி சொல்லக்கூடாது ஆண்டி, ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி, வாங்க. ஏதோ சின்ன பசங்க என்னங்க ஆண்டி தேடி வர சொல்றீங்க?
இங்க தேடி வர சொல்லுடி. அப்ப ஆசீர்வாதம் வாங்க, நான் போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வர முடியும்.
நீங்க வாங்க. என்னங்க ஆண்டி இப்படியெல்லாம்?
போய் தொலை வந்துட்டேன். நீ என்ன அப்பா சந்தோஷம்.
ஐயோ கல்லு நல்லா பெருசா உருட்டி இருக்கனால. இப்படி வாங்க, இப்படி இப்படி வாங்க.
இப்படி வாங்க ஆண்டி, இதுக்குள்ள போய் இப்படி வாங்க. வாங்க தம்பிடே, வா, இங்க வா, இங்க வாடா. வரவே மாட்டானுங்க. ஐயோ மெதுவா மெதுவா மெதுவா, எங்க போனாலும் ஆண்டி வந்திருக்காங்க போ. ஐயோ அம்மா கடிக்குது, கடிக்கிறான் ஆண்டி அவ.
ஏடி இவன் இவன் தான் இப்படி இப்படி நடந்தவனா?
ஆஹா அவன் ஆண்டி, இவன் தான் என் தம்பி.
ஆ
இது அவன் பொண்டாட்டி, இது அவன் பொண்டாட்டி, இது அவன் வெள்ளை. ஏ கடிக்காதடா.
உன் தம்பி உன் பொண்டாட்டி, சரி உன் பொண்டாட்டிங்க அவன் பொண்டா அவன் இது
ம் ஆ பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி, அவன் பிள்ளை,
பொம்பளை பிள்ளையா பையனா?
பொம்பளை பிள்ளை.
வெளியில வா,
இருங்க ஆண்டி, வந்து பேசிட்டோம். பேச ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பேசு பேசு.
வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க வாங்க.
நல்லா இரு சாமி, எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கு.
தொடுங்க ஆண்டி,
அவங்க வேணாம்
தொட தொடுங்க தொடுங்க ஆண்டி. ஐயோ ஐயோ
வா
இருக்கு இருக்கு இருக்கு. ஐயோ மா,
மரியாதை வந்து சரி, இங்க வந்துரு வாடிங்க. ஏண்டி பதினஞ்சு கிலோ இருக்க மாட்டேங்குது. அப்ப அடி இது ஒண்ணு
ஐயோ என்ன ஆண்டி சொல்றீங்க? தம்பி எது எனக்கு இன்னொருத்தர் இருக்கிறான்,
வேண்டாம்.
இன்னொருத்தர் இருக்கிறான் ஆண்டி.
இந்த மூணு பேர்த்தையும் நான் பார்த்துட்டு போதும்.
மூணு பேர் தான், அது அவங்க ஃபேமிலியும் இருக்காங்க. அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆக மாட்டேங்குது ஆண்டி.
யாருக்கு வேணாம்.
அவனுக்கு
இந்த தம்பிங்களே எப்படின்னா அந்த தம்பி எப்படின்னு கல்யாணமே ஆகாது கடைசி வரைக்கும்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, என்ன உங்க வாய் மூர்த்த அப்படி பழிக்க மாட்டேனாங்க.
ஆ பழிச்சே ஆகும்.
இங்க வாங்க,
இதுங்களுக்கு ஆனா என்ன ஆவாட்டி என்ன?
அவனை பார்த்து வந்துருங்க ஒரு வார்த்தை.
ஆ வரல,
வா வாங்க ஆண்டி, அவனும் வாங்க.
இந்த நான் பார்த்துட்டேன்.
யார்
இந்த கூண்டில் இருக்கிறான் அவன் தானே.
அவன் இல்லைங்க ஆண்டிங்க, வாங்க.
ஆ வேணாம் வேணாம், நீ இன்னும் சந்துக்குள்ளெல்லாம் புதுக்குதான் இல்லை இங்கேருந்து பண்ற.
அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி விட்டுருங்க.
எப்பா நல்லா ஆ பிடிச்சிட்டு வா.
இல்ல புடிச்சிட்டு வர இருங்க. ஏன் இல்லடா, உன்னையும் பிடிக்கிறக்குள்ள ஆண்டி வந்திருக்காங்க. ஆண்டி கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், சரியா?
ம். ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி.
ஆ ஆசீர்வாதம்மா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ.
என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
அதாவது இவனுக்கு கல்யாணமே ஆகல ஆண்டி.
கல்யாணமே ஆகல.
இவன் எப்படின்னா ம்.
இறுதி வார கல்யாணமே ஆகலையா?
ஆகல. போ.
சாதகம் பேச விடுறியா இல்லை நீ பேசுறியா?
சரி நீங்க பேசுங்க.
கல்யாணமே ஆகலையா?
ஆகல.
ஏன்?
அதுதான் ஒரு பக்கம் அமைய மாட்டேங்குது.
சாதகத்தை பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
சுத்த சாதகமா எப்படி?
ராகுக்கு எது இருக்குது?
ராகுக்கு எது இருக்குதா?
ம் ம்.
எது ஆவாதோ அதே இருக்குது.
அதுதான்.
நேருக்கு நேரம் அதுதான் கொத்திக்குங்க.
அ
ஆ ராகுக்கு எது ஒரு பரிகாரம் கூட பண்ணி பாருங்கடியே.
போகணும். அதுக்குள்ள கொடுமணிக்கு போலான்னு இருக்கிறேன் நான்.
கொடுமுடிக்கா பண்ணிட்டு வாம்மா.
அ
ராகுக்கு எது இருக்குதோ? ஐயா
ஆனா இவன் இவன் குறும்புக்காரன்.
ஆ ஆ
அங்க பக்கத்துல ஒரு பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் போய் இருந்துச்சு, அங்கேயே தங்கிக்கிறான்.
அங்கேயே என்ன சொல்லுவாங்க?
அவங்க வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க?
உங்களை தான் விளக்கு மாத்து கொண்டு அடிப்பாங்க.
அப்படித்தான் மாலா குடிச்சுக்கிட்டு போ அப்படிங்கிறாங்க.
ஆ ஆமா,
கூப்பிட்டா வரதில்லை.
வயசு அந்த மாதிரி வயசுமா, சாதகமும் செட் ஆகல, வீட்லயும் பாக்குறாங்க முடியல.
இவனுக்கு எத்தனை வயசுங்கிறீங்க?
எத்தனை?
இருபத்தி ரெண்டு தான் ஆகுது. சின்ன வயசு தான், சிறு வயசு.
இருபத்தி ரெண்டு வயசு, சிறு வயசு தானே. அப்புறம் என்ன இன்னும் அஞ்சு வருஷம் போகட்டும்,
கட்டி வச்சுட்டு அவன் அவன் பொழப்பு தழப்ப அவன் பாத்துக்குவான் ஆண்டி.
அவங்க குடும்பம் குட்டின்னு அவன் பாட்டுக்கு ஆயிடுவான்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன வேலைக்கு போறான்?
ஆ?
என்ன வேலைக்கு போறான்னு?
வேலைக்கு என்ன வேலைக்கு? ஏதோ மண்ணு பறிக்கிற வேலைக்கு.
அமுட்டி வெட்டுற வேலைக்கு போறானா?
மம்முட்டியெல்லாம் இல்ல, மண்ணு பறிக்கிற வேலைக்கு தான் போறான். மம்முட்டியெல்லாம் உங்ககிட்ட கொடுத்தா செட் ஆகாது.
ஜேசிபியில் மண்ணால போறானா?
ஆ
சம்பளம்
சம்பளம் சம்பளம் எவ்வளோன்னு தெரியலையே.
கேளு.
எவ்வளோடா? எவ்வளோ சொல்ல மாட்டேங்கிறான். அது வீட்டுக்கு நம்ம சம்பளம் சொன்னா வீட்டுக்கு கரெக்டா கொண்டு வந்துடணும்.
அதனால
அதனால சொல்ல மாட்டேங்கிறான்.
என்ன இப்படி ஒரு பிராடுக்காரனாக்குறானே
அது என்னமோ தெரியல. ஆனா எங்க சித்தி ரொம்ப கஷ்டப்படுறாங்க இவன் நினைச்சு.
இவங்க. சித் உங்க சித்தி எங்க?
இவங்க சித்தியா?
ஆ உங்க சித்தி.
எங்க சித்தியா?
ஆ
தா.
அவங்க குழந்தையெல்லாம் இருக்க மாட்டேங்குதம்மா.
ஆ அவங்களுக்கெல்லாம் இருக்குது.
எத்தனை பிள்ளைங்க அவங்களுக்கு?
அவங்களுக்கு எட்டு பிள்ளைங்க.
வீட்டுக்காரர் இல்லையா?
வீட்டுக்காரர் இல்ல.
அப்புறம் எப்படி பிள்ளைங்க?
வீட்டுக்காரர் இதுக்கு போயிட்டாரு.
பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் போயிட்டாரா? அதுக்கு முன்னாடியே போயிட்டாரா?
இல்ல போயிட்டாரு அவரு. போன போன வருஷம் திருவிழாலயே போயிட்டாரு.
போயிட்டாரா?
ஆ திருவிழா அன்னைக்கே திருவிழா அன்னைக்கே போயிட்டாரு.
திருவிழாவுக்கே போயிட்டாரு. எட்டு பிள்ளைங்களை பெற்றுட்டு போயிட்டாரு.
பெத்துட்டு போயிட்டாரு.
நாகரிகமாலா இந்த தெழு உன் ரெண்டு தம்பி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தவளை எழுப்பிட்டு வந்து ரெண்டு தம்பிக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமாமா.
ஓ
இவனுக்கு ஆசீர்வாதம், இவனுக்கு பொண்ணே அமையலையாமா, ராகுக்கு எது இருக்குதாமா. உனக்கு
இருங்க இருங்க ஆண்டி, இருங்க இருங்க, ஐயோ இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க.
இரு. அப்புறம்
இவனை போய் ஒரு பக்கம் விட்டுட்டு வந்துடுறேன், இருங்க.
ஏம்மா இந்த அலும்பு எங்கேயாவது உண்டுங்களா? ராகு கேது இருக்குதாம்மா, பொண்ணு அமையலையாம்மா. சும்மாவே நூறு விட்டு பொட்டை கொடியை துரத்தி போட்டு வம்பு எடுத்துட்டு வந்துடுங்க போட்டு. ஆ இந்த ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை வளர்த்துக்கிட்டு என்ன அலும்பு பண்ணுறாம்மா, வந்த இடத்துல பெரிய பிரச்சனை பண்ணுறா, என்னைய சோறு குழம்பு ஆக்குங்கிறாம்மா. நீங்களே சொல்லுங்கள் நியாயத்தை. ஒரு மாமியா வந்து உங்களுக்கு சோறு குழம்பு ஆக்கி போடணுமாம்மா. இன்னும் மாமியாவே ஆகலை, மருமகளாகவும் ஆகலை. ஏன் கேட்குறீங்க? லைக் பண்ணுங்கம்மா. சீக்கிரம் இன்னும் நாலு பட்டன் வந்து சேரணும், டக்கு டக்குன்னு வரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுத்தி போடுங்க.